நேத்து நனவாக நாள கனவாக இன்று என் காலடியில் நழுவுதடா, மனம் உருகுதடா. வந்த தேதி சொன்னதுண்டு, வாழ்ந்த தேதி நெஞ்சில் உண்டு. போகும் தேதி எந்த தேதி ஊரில் யாரும் சொன்னதுண்டா? போகும் தேதி என் போல் கண்டாருண்டா? அதை கண்டு கொண்ட நானும் கடவுள் தாண்டா. பறை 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 பறை, விலங்கு விரட்ட பிறந்த பறை, கை விலங்கு ஒடிக்க ஒழிக்கும் பறை, கடைசி தமிழன் இருக்கும் பறை, காதில் ஒலிக்கும் பழைய பறை, வீரப்பறை, வெற்றி பறை, போர்கள் துடிக்கும் புனித பறை. கயிறு கட்டி கடலின் அலையை நிறுத்த முடியுமா? விரலை வெட்டி பறையின் இசையை நிறுத்த முடியுமா? இது விடுதலை இசை, புது வீறு கொள் இசை, வேட்டையாடி வாழ்ந்த எங்கள் பாட்டனின் இசை. என் பாட்டன் முப்பாட்டங்களோட போய் சேர போறேன். இப்ப நான் மறுபடியும் அம்மா கர்ப்பப்பையிலேயே படுத்துக்கிட்டேன். எல்லோரும் அம்மாவோட வயித்துக்குள்ள இருக்கிறப்ப தெரியுமாமே ஒரு இருட்டு, அது இப்ப எனக்கு தெரியுது. கதகதப்பா இருக்கு. நான் மறுபடியும் பிறந்து வருவேன்டா. பத்திரமா பாத்துக்குங்க என் பறைய. என் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் தாண்டவக்கோனே, என் தப்பு சத்தம் கேட்டிடுமா தாண்டவக்கோனே.